வணக்கம். திமுக கட்சியில் மூத்த தலைவர்களின் மகன்களுக்கு முக்கிய பதவிகள் வழங்கும் போக்கு தொடர்கிறது. இது துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுக்கு ஆதரவாக செயல்பட உதவும் என்பதே முக்கிய காரணமாக பார்க்கப்படுகிறது. சமீபத்தில் கட்சி பொதுச் செயலாளரும் மூத்த அமைச்சருமான துரைமுருகனின் மகன் கதிர் ஆனந்திற்கு வேலூர் வடக்கு மாவட்ட திமுக செயலாளர் பதவி அளிக்கப்பட்டது. இதேபோல் கட்சியின் முதன்மை செயலாளரும் அமைச்சருமான கே என் நேருவின் மகன் அருண்குமார் பெரம்பலூர் தொகுதி எம்பியாக இருக்கிறார். அவருக்கு திருச்சி மத்திய மாவட்ட செயலாளர் பதவி வழங்க வேண்டும் என்று அவரது ஆதரவாளர்கள் கட்சி தலைமைக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர். இந்த நிலையில் அருண்குமார் திருச்சி அறிவாலயத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலினை நேற்று சந்தித்தார். அங்கு எனக்கு மாவட்ட செயலாளர் பதவி கொடுத்தால் அடுத்த சட்டசபை தேர்தலில் எனக்கு ஒதுக்கப்படும் தொகுதிகளில் திமுக கூட்டணி வேட்பாளர்களை வெற்றி பெற வைப்பேன் என்று அருண்குமார் முதலமைச்சர் மு க ஸ்டாலினிடம் உறுதி அளித்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. இதனால் தற்போதைய திருச்சி மத்திய மாவட்ட செயலாளர் கே வைரமணியின் பதவி பறிபோக வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. அமைச்சர் கே என் நேருவின் மகன் அருண்குமார் திருச்சி மற்றும் பெரம்பலூர் பகுதிகளில் ஆதரவாளர்களை திரட்டி வருகிறார். அருண்குமார் நேருவின் மகன் என்பதால் கட்சியில் வலுவான ஆதரவு உள்ளது. இந்த சூழலில் திருச்சி மத்திய மாவட்ட செயலாளர் வைரமணி கோபத்தில் பேசியுள்ளார். அதாவது சமீபத்தில் லால்குடியில் அருண்குமார் ஆதரவாளர்கள் பூத் ஏஜென்ட் கூட்டத்தை நடத்தினர். அப்போது வைரமணியை அழைக்கவில்லை, அவரது பெயரையும் சேர்க்கவில்லை. இதனால் திருச்சியில் நடந்த என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி என்ற ஆலோசனை கூட்டத்தில் வைரமணி தன் மனக்குறையை வெளிப்படுத்தியுள்ளார். மாவட்ட செயலாளராக இருக்கும் என் பெயர் மற்றும் படம் இல்லாமல் சில நிர்வாகிகள் நிகழ்ச்சிகளை நடத்துகிறார்கள். இது எனக்கு வருத்தம் தருகிறது, வெளியே சொல்லவும் வெக்கமாக உள்ளது என்று கூறினார். மாவட்ட செயலாளர் பதவி பெரிதல்ல, கருப்பு சிவப்பு வேஷ்டி கட்டிய இந்த வைரமணி திமுகவிற்கு ஒருபோதும் துரோகம் செய்ய மாட்டான். நான் இறக்கும் போது என் உடலில் திமுக கொடியை போர்த்த வேண்டும் என்பதுதான் என் ஆசை என்று உருக்கமாக பேசினார். மேலும் கட்சி உறுப்பினராக கூட இல்லாதவர்கள் பதவிக்கு வந்துள்ளனர். அவர்கள் எப்படி பதவி வாங்கினர் என்பதை நான் சொல்ல விரும்பவில்லை. முதன்மை செயலாளருக்கு மாவட்ட செயலாளர் மரியாதை தர வேண்டும், மாவட்ட செயலாளருக்கு ஒன்றிய செயலாளர் மரியாதை தர வேண்டும். ஆனால் சில புல்லுருவிகள் செய்கிற செயல்கள் வேதனை தருகிறது என்று வைரமணி தொடர்ந்து பேசினார். இந்த பேச்சு கட்சி நிர்வாகிகளை அதிர்ச்சி அடைய வைத்துள்ளது. வைரமணி தன் பதவி பறிக்கப்படும் என்பதை முன்கூட்டியே அறிந்து இப்படி பேசியிருக்கலாம் என்று சிலர் கூறுகின்றனர். திருச்சி மாவட்டத்தில் இந்த விவகாரம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திமுகவில் இத்தகைய வாரிசு அரசியல் அதிகரிப்பதால் கட்சியில் உள்ள பழைய தொண்டர்கள் அதிருப்தி அடைந்துள்ளனர். உதயநிதிக்கு ஆதரவாக செயல்படுவதற்காக மூத்த தலைவர்களின் வாரிசுகளுக்கு பதவி வழங்குவது கட்சியின் அடிப்படை தொண்டர்களை பாதிக்கலாம். சமீபத்தில் திமுக பொதுச் செயலாளர் துரைமுருகனின் மகன் கதிர் ஆனந்திற்கு வேலூர் வடக்கு மாவட்ட திமுக செயலாளர் பதவி வழங்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது.